இங்கே பாருங்க உங்கள் அட்டகாசத்தை. மேலே ஏறி மூணு பேர் நாலு பேரும் அருமையாக உட்காந்துருக்காங்க. நல்ல பெரிய ஆளாகிட்டா பாருங்க சாரா. அப்பா வராங்களா, பறந்து போயிடுவாங்க இப்போ.
என்ன பண்றீங்க நீங்க? மேலே ஏறிட்டு வரிசையா நின்னா எப்படி போகிறது நாங்க?
என்ன பண்ணுறீங்க? எப்படி போகிறது?
ஆ, இந்த பக்கம் வந்துரு, இந்த பக்கம் வந்துரு, கேட் திறந்து இந்த இங்க வந்து, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வந்து,
ரைட் சைடு வாங்கன்னு சொல்லுங்கள்.
இந்த பக்கம் வந்துரு.
ஆ வராங்க பாருங்க, போகிறாங்க பாருங்க. பார்த்தீங்களா, சூப்பராக போகிறாங்க.
வெரி குட். பசங்க நான் போயிடுறேன்.
சொன்ன பேச்சு சூப்பராக கேட்குறாங்க. ஆ போங்க போங்க போங்க.
என்ன சொன்னா கேட்பாங்க.
அப்பா இந்த பக்கம் கேட்டு திறக்கிறாங்க, போன்னு சொல்லவும் போயிட்டாங்க பாருங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நான் போயிடுறேன். போடா, குமார், நீ போடா.
எப்படி அருமையாக புரிஞ்சுக்கிட்டாங்க பாருங்க.
இவங்களுக்கு ஒரு ஜாலி.
இதாங்க இவங்களுக்கு இருக்கிறது கூட யாருக்கும் இல்லைங்க.